வணக்கம் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபதாம் தேதி ஜூன் மாதம் பயிற்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் நிச்சயமாகவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் உண்டு ஏனெனில் புதன் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கொண்டு தன்னுடைய கலஸ்திர பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு லட்சுமி ஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார் புதனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து அள்ளிக்கொடுப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை உறுதியாகவே தேடி வருகிறது எனவே பல்வேறு வகைகளான இக்கட்டுகளை சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களுக்கு பணவரவுகளுக்கு வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உண்டு புதனை நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதனின் வீட்டில் சுபகிரகமான குறு பயணித்துக் கொண்டிருப்பதால் புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு பல்வேறு விதங்களில் எதிர்பாராத நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது என்பதை துல்லியமாக தெளிவாக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார் எனவே அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று இல்லை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளைப் பொறுத்தமட்டில் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவை வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அபரிவிதமாக வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார் உங்களுடைய சக்திக்கு மீறிய உங்களால் முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை சரி செய்து எளிதாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல பல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே புதன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் எனவே நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை புதன் அள்ளி கொடுக்கிறார் உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோக வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து காணக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் எளிதாக கைகூடி வரும் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் நேர்முகத் தேர்வு எழுத்துத் தேர்வு போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய புதன் துல்லியமாக உறுதி செய்கிறார் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நல்ல பெயர் புகழ் கிடைப்பது மட்டுமில்லாமல் மரியாதையும் மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களை உங்களுடைய அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது எதிர்கால வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நலன்களையும் மனதில் கொண்டு இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முடிவுகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு வியாபாரத்துறை மட்டுமல்லாமல் தொழில்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் வெற்றி வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்தில் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிக அளவிலான முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும் இந்த தருணத்தில் எல்லாவற்றையும் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாகத்தான் இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது அரசியல் துறை கலைத்துறை ரீதியான காரியங்களில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் வெகு சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் தடை தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருந்த கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான பிரச்சினைகளை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான வழிகளை வகுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை முக்கூட்டு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் பலமாக வெற்றி ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது தனஸ்தானத்தில் சூரியனும் விரயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட முக்கூட்டு கிரகங்கள் தனித்தனியே கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம் அவற்றை பொருள்படுத்தாமல் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி தீவிரமாக பயணிக்கும் போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு என்பதை புதன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார் இந்த நேரத்தில் அரசியல் ரீதியான காரியங்களில் மிகவும் அறிவுநுட்பத்துடன் நுணுக்கமாக பல்வேறு விதங்களான பணிகளை சரியாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் கல்விக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக படித்து கொண்டிருக்கின்ற மாணவமானவை கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் உடை தெரியப்படுவதோடு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது கடினங்கள் நிறைந்த சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சினைகளை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்துக்கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் அதிக அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதில் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உறுதியாகவே அமையும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இருந்து சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பது சிறப்பு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பூர்வ ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எரிந்து நல்ல பல அருமையான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன் சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிரகம் என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கிறார் புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாக அமையும் இப்படிப்பட்ட புதன் இந்த தருணத்தில் அறிவு நுட்பங்களை பயன்படுத்தி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான அபரிவிதமான கடினமான பிரச்சனைகளை கூட எளிய முறையில் உடைத்தெறிவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன் மிகவும் பலமாக கணிதம் வித்தை ஜோதிடம் மீடியா கணினி செய்தித்தால் பயந்த சுபாவம் பேச்சுத்திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு அறிவுரை அளிக்குமாற்றல் என அனைத்தையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான அபரிவிதமான ஆற்றல் கொண்டவராக கருதப்படுகிறது இப்படிப்பட்ட புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாக கொட்டும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் கண்டிப்பாகவே உண்டு காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக புதன் திகழ்கிறார் ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களையும் நட்பு கிரகமாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கிறார் தற்போது அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் தன்னுடைய பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்ப்பது சிறப்பு எனவே நட்பை கொண்டாடக்கூடிய அருமையான கிரகம் என்றால் அது கண்டிப்பாகவே புதன்தான் என்று உறுதியாக கூற முடியும் புதன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பராக இருப்பது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு பக்கத்திலேயே அதிக அளவிலான ஒளிபொருந்திய கிரகமாக இருப்பவர் புதன் புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்ப்பது கடினம் மற்ற இடங்களில் பயணிக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் அள்ளி கொடுப்பார் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து புதன்கிழமையில் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் பகவானுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை